Tamil media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இன்னைக்கு ரொம்ப ஹாட் டாபிக் மற்றும் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர். பொழுதுனைக்கு ஏதாவது ஒரு சர்ச்சையில மாட்டிட்டு இருப்பாரு. இப்போ எந்த சர்ச்சையில கரண்டா இருக்காரு மேம்?
அவருக்கு எப்பவுமே ஒரே சர்ச்சை தான். நேத்து ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு அப்படிலாம் கிடையாது. என்னைக்கும் ஒரே பேச்சு தான்.
இப்பவும் ஒரே பேச்சு.
என்ன பேச்சுன்னா, பெண்களை வந்து எப்பவும் அவதூறாக பேசுவதுதான். முன்னாடி என்ன பண்ணாரு, நீதிமன்றங்கள்ல அதாவது நீதிபதிகளாக இருப்பவர்கள் தாங்கிட்ட வந்து வேலை பார்க்கக்கூடிய, அதுலேயும் கணவனை இழந்தவர்கள், அவங்கள வந்துட்டு தன்னுடைய பாலியல் ஆசைக்கு வந்து பயன்படுத்திக்கிறாரு. இதோடையாவது நிறுத்தியிருக்கணும். அடுத்ததா என்ன சொல்றாரு, அந்த மாதிரி வரக்கூடிய பெண்கள் இப்படியெல்லாம் தன்னை வந்து இணங்கி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த வேலையும் பார்க்காம சம்பளத்தை வாங்கிட்டு நிம்மதியா போயிடலாம் அப்படின்னு சொல்லி பெண்கள் மேலேயே அந்த தவறை வந்து திருப்பி விடுறாரு. இப்போ உண்மையிலேயே இவருக்கு இப்படி ஒரு பாலியல் அத்துமீறல் நடக்குது, சுரண்டல் நடக்குது அப்படின்றத இவர் வந்து வெளியில சொல்லணும், அதுக்கான ஒரு நியாயத்தை கொடுக்கணும்னு நினைச்சிருந்தாருன்னா என்ன பண்ணியிருக்கணும், அந்த மாதிரி பாதிக்கப்பட்ட பெண்கள் இவரை வந்து அணுகிய போது இவர் அதுக்கான ஒரு தீர்வை கொடுக்கணும். இல்லை அப்படின்னா இவரா தன்னுடைய ஒரு வாலண்டரியா இவரா வந்து தன்னார்வத்துல எடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னா பாதிக்கப்பட்ட பெண்களை நீங்க வெளியில சொல்லலாமா? இன்னைக்கு கூட ஒவ்வொரு இதுலயும் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இன்டர்னல் கம்ப்ளைண்ட் செல் அப்படின்னே ஒண்ணு இருக்கு.
ICCS ma'am.
அதுல வந்துட்டு யார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களோ அந்த பெண், அவங்கள பத்திய நான் விவரங்கள் எதுவுமே வெளியில தெரியக்கூடாது அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஷியாலிட்டி வந்து பாதுகாக்கிறாங்க. ஆனா இவருக்கு அந்த குறைந்தபட்ச நாகரீகமும் இல்லாமல் சொல்லிக்கிறது என்னமோ, நான் ஜேர்னலிஸ்ட், நான் வந்துட்டு பத்திரிகையாளர், அதுலயும் நான் பெரிய பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்துட்டு இவர் இந்த மாதிரி பெண்கள், இந்த மாதிரி நீதிபதி அப்படின்னு சொல்றது ரொம்ப கொச்சையா இருக்கு. இன்னும் நம்ம தமிழ் இலக்கியங்கள்லாம் அக இலக்கியங்கள்னு ஒண்ணு உண்டு. அகம்னா காதல், காதலை பற்றி அல்லது காதலுக்கான சூழலை பேசக்கூடிய இலக்கியங்கள். அந்த இலக்கியத்துக்கு ஒரே ஒரு விதிமுறை உண்டு, அது ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து பின்பற்றுவாங்க. என்னன்னா, அதுல அந்த ஆணோ பெண்ணோ, ஆணுடைய பெயரோ அல்லது பெண்ணுடைய பெயரோ அதுல சொல்லப்படக்கூடாது. சொல்லிட்டா என்னங்க அப்படின்னு சொன்னா அதை அக இலக்கியத்துல சேர்க்க மாட்டோம், கொண்டு போய் புற இலக்கியத்துல, அகம் அல்லாத காதல் அல்லாத இலக்கியத்துல கொண்டு போய் சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு இலக்கியத்துல என்னைக்கோ நடந்த ஒரு கதையை, ஒரு வாழ்வியலை அப்போ கூட காதலிக்கிறவங்களுடைய பெயர் வெளியில தெரியக்கூடாதுன்னு சொன்னது நாகரிகமா, அவங்களுடைய பெட்ரூமை போய் எட்டி பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி எல்லாம் நடக்குது, அந்த மாதிரி எல்லாம் நடக்குது, அல்லது கழிவறையை போய் எட்டி பார்த்துட்டு வந்து இப்படியெல்லாம் இருக்கிறாங்க அப்படியெல்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்றது வந்துட்டு நாகரிகமா? அப்போ இவர் வந்து உண்மையிலேயே ஜேர்னலிஸ்ட் தானா? அந்த கேள்வியை வந்து நம்ம கேட்க வேண்டியதா இருக்கு. இவருக்கு பெண்கள் மேல ஒரு அனுதாபம் இருக்கு, இல்ல பெண்களுக்கு வந்து உதவணும்னு நினைச்சிருந்தாருன்னா பெண்களுடைய பெயர்களோ அல்லது இந்த மாதிரி குற்றங்கள் நடக்கக்கூடிய அந்த இடத்த வந்து நீங்க சொல்லியிருக்கணுமே தவிர பெண்களை பத்தி இப்படி ஒரு அவதூறான பேச்சை வந்து பேசவே கூடாது.
விஷயங்களை பரப்பக்கூடாது.
அந்த பெண்களே வந்து அதுக்கு வந்துட்டு இணங்கி போயிட்டாங்க. அப்பதான் வந்துட்டு தனக்கு வந்துட்டு வேலை செய்யாமையே வந்து சம்பளம் வாங்கிக்கலாம். இது எவ்வளவு மோசமான ஒரு குற்றச்சாட்டு. அப்போ பெண்கள்லாம் இந்த மாதிரி தன்னுடைய உடலை காட்டி தான் இன்னைக்கு வந்துட்டு வெளியில வேலை செய்யறாங்க அப்படின்ற ஒரு கருத்தை, பொது புத்தியில இருக்கக்கூடிய ஒரு கருத்தை இவர் மறுபடியும் மறுபடியும் கொண்டு வந்து வைக்கிறார். இன்னைக்கு பெண்கள் இவ்வளவு தூரம் படிச்சிருக்காங்க, வேலைக்கு வராங்க, தன்னுடைய சொந்த காலில் நிக்கிறாங்க, திருமணம் போன்ற விஷயங்கள் எல்லாம் தானே முன்னின்று தன்னுடைய சம்பாத்தியத்துல இருந்து நடத்திக்கிறாங்க. இப்போ இந்த சூழல்ல இவர் என்ன செய்யணும்னு நினைக்கிறாருன்னா, அவங்களெல்லாம் அப்படியே பின்னுக்கு இழுத்து அவங்கள அப்படியே படி தாண்டாதவர்கள், படிக்க போனாங்கன்னா அங்க இந்த மாதிரி ஏதாவது நடந்துரும், வெளியில வேலைக்கு போனாங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது நடந்துரும், ஒரு உயர் பதவிக்கு வரணும் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வரணும் அப்படின்றது அந்த இடத்துல வந்து நிக்குது. இப்போ இந்த மாதிரி சொன்ன உடனே நீதிபதிகள்லாம் கொதிச்செழுந்து, நீதித்துறைகள்லாம் கொதிச்செழுந்து ஒரு வழக்கு தொடர்த்து அதுக்கப்புறம் அவருக்கு வந்துட்டு குறைந்தபட்ச தண்டனை எல்லாம் கொடுத்து வெளியில வந்துட்டார். பொதுவா சிறைச்சாலையில இருந்து வெளியில வந்தவங்க நம்ம இந்த மாதிரி அசிங்கப்பட்டு வந்திருக்கிறோமே அப்படின்றத நினைக்கிறதே கிடையாது. என்னமோ இவங்கெல்லாம் சுதந்திர போராட்டத்துல பங்கெடுத்ததாகவும், இவங்கெல்லாம் ஒரு தியாகியாக இருந்த அந்த சிறைச்சாலையில போய் செக்கெழுத்ததாகவும் இந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு வெளியில வராங்க. அப்பவே இவருக்கு அறிவு வந்திருக்கணும், வரல. அதுக்கப்புறமா கள்ளக்குறிச்சியில ஸ்ரீமதியினுடைய ஒரு இது மேட்டர், அதுல பார்த்தா அந்த குழந்தை இறந்து போயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள்ல அது பள்ளிக்கூட பாடத்தை எல்லாம் முடிச்சுட்டு, அந்த பள்ளிக்கூட கல்வியை முடிச்சுட்டு ஒரு கல்லூரிக்கு போக வேண்டிய ஒரு குழந்தை, அந்த குழந்தை இறந்து போச்சு. அது வந்து தற்கொலைக்கு தூண்டப்பட்டதா அல்லது கொலை செய்யப்பட்டதா அப்படின்னு நிறைய சர்ச்சைகள். அந்த குழந்தையினுடைய சாவுக்கு காரணமாக இருந்தவர்களை எல்லாம், அந்த கல்லூரி நிர்வாகத்தினரை எல்லாம் வந்துட்டு புனிதர்கள் அப்படின்னு பேசின இவரு, அந்த குழந்தை என்ன பண்ணுச்சுன்னா அதுக்கு வந்து லவ் ஃபெயிலியர், அதனால்தான் அது மேல இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா என்ன சொல்றாரு, அந்த மகளை கூட அந்த அம்மா வந்து தன்னுடைய வீட்டுல வச்சு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பல, ஏன்னா அந்த அம்மா சரியில்லாதவங்க அப்படின்னு. குழந்தையா இருந்தாலும் சரி, அம்மாவா இருந்தாலும் சரி, யார் மேல இவர் குற்றச்சாட்டை வீசுறாரு அப்படின்னு சொன்னா பெண்களை மையப்படுத்தி தான் குற்றச்சாட்டை கொண்டு வர்றாரு.
எஸ்.
எனக்கு என்ன கேள்வின்னா, இவருக்கு இந்த அந்த ரங்கத்துல நடக்கக்கூடிய செய்திகளை இப்படி வந்துட்டு அம்பலத்துல சொல்றார் இல்லையா, இதை மட்டும் பேசக்கூடியதாக இவருக்கு வந்து ஒரு சைக்கோ மனநிலை ஏற்பட்டிருக்கு. அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் அல்லது இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகம் இவருக்கு ஒரு நல்ல மனநல காப்பகத்துல இவரை சேர்த்து ஒரு நல்ல சிகிச்சை முறையை வந்து கொடுக்கணும் அப்படின்றதுதான் என்னுடைய மிக முக்கியமான எண்ணம். அதனுடைய தொடர்ச்சியா இப்ப இன்னைக்கு என்ன பண்ணிட்டாருன்னா, காவல்துறையில இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. காவல்துறையில பெண்கள் வந்தது அப்படின்றது ஒரு அபூர்வம். எத்தனையோ வருஷங்களாக வந்துட்டு பெண்கள்லாம் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள், பெண்கள் வந்து வீட்டை விட்டு போகக்கூடாது அந்த மாதிரி நினைச்சப்போ பெண்கள் பாதுகாப்பு படையில இருக்கலாம் அப்படின்னு நினைச்சவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு பெண்கள் காவல்துறையில சேர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா 50 வருஷம் முடிஞ்சிருக்கு, பொன் விழா கொண்டாடக்கூடிய இந்த நேரம். இன்னைக்கு இவர் சொல்றாரு, உயர் நிலையில இருக்கிறாங்க இல்லையா, குறிப்பாக அருண் அவர்கள், அவங்க வந்துட்டு தன் கீழே வேலை பார்க்கக்கூடிய காவல்துறையில இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் அனுபவிக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவர் கீழே எத்தனை பேர் இத்தனை வருஷத்துல வேலை பார்த்தாங்க அப்படின்னு நீங்க ஒரு பட்டியல் எடுத்து பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த பெண்கள் எல்லாரும் இவருக்கு இணைஞ்சிருக்காங்க அப்படின்றத இவர் சொல்ல வர்றார். அதை இவர் எப்படி சொல்ல முடியும்? இவர் போய் பார்த்தாரா? இவருக்கு அதுக்கான ஆவணம் இருக்கா? எவிடன்ஸ் இருக்கா? இல்ல அந்த பெண்கள் வந்து இவர்கிட்ட சொன்னாரா? இந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஆனா சொல்லும் போது என்கிட்ட சோர்ஸ் இருக்கு, சோர்ஸ் இருக்கு, சோர்ஸ் இருக்கு, என்ன சோர்ஸ் இருக்குன்னே தெரியல. அப்போ இந்த மாதிரி அந்த பெண்களை எல்லாம், அந்த காவல்துறையில இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் பேசும் பொழுது பொது புத்தியில இருக்கிறவங்க என்ன நினைச்சுப்பாங்க?
எப்படி எல்லாமே இப்படிதானா அப்படின்னு.
ஐயோ என் வீட்டுல இருக்கிற பொண்ணு காவல்துறைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா முதல்ல அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படிதான் நினைப்பாங்க.
கண்டிப்பாங்க.
அப்போ நல்லா முன்னேறக்கூடிய ஒரு சமூகத்துல மறுபடியும் வந்துட்டு சனாதன கருத்துக்கள் அல்லது பெண் அடிமைத்தனம், ஆணாதிக்க சிந்தனை அப்படின்ற ஒரு இடத்துல இருந்தா இவர் இத்தனையும் பேசுறார். இப்ப இவ்வளவும் பேசுனதுக்கு அப்புறமா இவர் என்ன சொல்றாரு, இன்னைக்கு கைதாகி நிக்கிறாரு. இப்ப கைதாகி நிற்கும் போது என்ன சொல்றாரு, இதுக்கெல்லாம் காரணம் திமுக ஆட்சி தான். என்னடா இது, கடை தேங்காயை எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைச்ச மாதிரி இவர் கைதானத்துக்கும் திமுக ஆட்சிக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டா, திமுகவை பத்தி இவர் வந்து அதனுடைய குற்றங்களை எல்லாம் இவர் வெளிச்சம் போட்டு காட்டினாரா, அதனால திமுக வந்து இவரை வந்து கைது பண்ணிடுச்சான்.
கைது பண்ணிட்டாங்க.
நான் என்ன கேக்குறேன், அந்த அளவுக்கா இன்னைக்கு திமுக அரசு வந்து வேலை இல்லாம இருக்கு. ஐயோ, சவுக்கு சங்கர் எங்க போறாரு, அவர் எங்க இருக்கிறாரு, அவர் என்ன பேசினாரு, நம்மளை பத்தி என்ன பேசினாரு அப்படின்னு பார்த்துட்டு அவரை எப்படா கைது செய்யறதுன்னு பார்த்துக்கிட்டா இருக்கு. அந்த அளவுக்கு வேலை இல்லாமல்லாம் இன்னைக்கு திமுக கிடையாது. ஏன்னா 7 கட்டமா தேர்தல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் போய் இவங்க பிரச்சாரம் பண்ண வேண்டிய ஒரு நெருக்கடி. இந்தியா கூட்டணியில எல்லாருக்குமான ஒரு பிரச்சாரத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் கையில எடுக்கிறார். அப்போ இந்த சூழல்ல என்னை கைது செஞ்சதுக்கு காரணமே வந்துட்டு திமுக தான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா உண்மையில யார் காரணம்? இன்னைக்கு எங்க சிறையில அடைபட்டு கிடக்கிறாருன்னா சென்னையில கிடையாது, சென்னையில கிடையாது, பேசுனது என்னமோ சென்னையில, ஆனா சென்னையில கிடையாது, எங்க போயிருக்கிறாருன்னா கோயம்புத்தூர்ல. ஏன் கோயம்புத்தூர்ல அடைச்சிருக்காங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் கம்ப்ளைண்டே பதிவாயிருக்கு.
ஓ, அந்த இடத்துல.
இவர் ஆமா, இவர் மேல வந்து வழக்கு பதிவு செஞ்சது யாருன்னா கோவையில இருக்கக்கூடிய சைபர் கிரைம்ல இருக்கக்கூடிய அந்த ஆய்வாளர் இருக்காங்க இல்லையா, அம்மையார் சுகன்யா அம்மையார், அவங்க தான் இவர் மேல வந்துட்டு ஒரு குற்ற இது வந்துட்டு வழக்கை வந்து பதிவு செய்யறாங்க.
ஓகேங்க.
அதனால அந்த கோவை காவல் அதிகாரிகள் தான், காவல்துறை தான் இவரை வந்து தேடி இருக்கு. ஐயா என்ன பண்ணிட்டாருன்னா, சென்னையில இருந்தா மாட்டிக்க போறோம்னு நினைச்சு தேனி மாவட்டத்துக்கு போயிருக்காரு. அங்க எப்படியோ கண்டுபிடிச்சு மோப்பம் பிடிச்சி வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா அங்க இருந்து இவரை பிடிச்சிட்டு போகணும் அப்படின்னு பார்க்கும்போது ஒத்துழைக்கல. அப்புறம் அங்க வந்த ஒரு பெண் காவல் அதிகாரியா கூட இவர் மோசமா பேசியிருக்காரு. அதுக்கெல்லாம் முடிச்சு இவரை எப்படியோ பிடிச்சிட்டு போனா, போற வழியில இந்த காவல்துறை கொண்டு வந்த அந்த வேனை வந்துட்டு ஒரு வண்டி வந்து மோதிடுச்சு. மோதின உடனே இவர் சவுக்கு சங்கருடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு எல்லாரும் எழுந்து கொந்தளிக்கிறாங்க. ஒரு அக்யூஸ்டுக்கு கொண்டு போய் நீதிமன்றத்துல நிறுத்தணும், அது மிக முக்கியமான கடமையாக காவல்துறைக்கு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்துட்டு தன்னுடைய செயல்பாட்டுல மீறி ஒரு விபத்து நடக்குதுன்னா அது வந்துட்டு ஒரு அதாவது திட்டமிட்டு செய்யப்பட்ட சதி அப்படின்னு இவங்க எப்படி பேசுறாங்கன்னே தெரியல. பண்றதெல்லாம் முள்ள மாதிரித்தனம், ஆனா பேசுறதெல்லாம் அந்த முள்ள மாதிரிக்கு வந்துட்டு ஆதரவு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து போய்கிட்டு இருக்கு. இப்போ கடைசியா அந்த விபத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன காயம் ஏற்பட்டிருக்கு. அடுத்தது மருத்துவமனையில போய் நீதிமன்றத்துல கொண்டு போய் ஆஜர்படுத்தி நீதிமன்றத்துல என்ன சொல்லிட்டாங்கன்னா காவல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ காவல்ல இருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் இவர் என்ன சொல்றாரு, அதாவது கருத்து சுதந்திரத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த ஆட்சி ஒழிக, இந்த போலீஸ் அராஜகம் ஒழிக அப்படின்னு ஒரு கோஷத்தை போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏதாவது ஒரு கேமரா வந்துடுச்சுன்னா இந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்கு பாருங்களேன், அதை பார்க்கணும் நம்ம. அப்படி வந்துட்டு தான் மேல நியாயம் இருக்கிற மாதிரியே சத்தமா பேசுனா நியாயம் இருக்கிற மாதிரியே நினைச்சுப்பாங்க பாருங்க, அது தப்பு. சத்தமா பேசுனாங்கன்னா அவங்க ஏதோ ஒரு இடத்துல வந்து குறைபாடா இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு மிகச்சிறந்த செயல் எது அப்படின்னு சொன்னா, சொல் எது அப்படின்னு சொன்னா செயல் தான். அதனால இவருடைய செயல்பாட்டை பார்க்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பெண்கள்லாம், பெண் அமைப்புகள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா செருப்பு எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி பெண்களை பத்தி நீங்க அவதூறாக பேசுவீங்களா? ஏன்னா வழக்கு வந்து எப்படி பதிவு செஞ்சிருக்காங்கன்னா, பெண்களை கேவலமாக பேசியது, அவதூறாக பேசியது, அடுத்தது அரசு வேலையில இருக்கக்கூடியவங்களை அந்த வேலை செய்ய விடாம தடுத்தது, அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகம், தகவல் பரிமாற்ற ஊடகம் இருக்கு இல்லையா, அதை தவறாக பயன்படுத்தியது. அப்போ இதுக்கும் திமுக அரசுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? பெண்களை பத்தி அவதூறா இவர் பேசிட்டு என்னை கைது செய்ததுக்கு காரணம் வந்துட்டு திமுக தான். திமுக மட்டும் இவரை வந்து வேண்டாம்னு நினைச்சதுன்னா இந்நேரம் ஊதி தள்ளி இருக்காது.
அவ்வளோ பலவீனமாவா இருக்கு திமுக. ஆனா இவர் வந்துட்டு இந்த மாதிரி பேசுறாரு. அப்போ பெண்களுடைய அமைப்புகள்லாம் கிளர்ந்து எழுந்து அவருக்கு வந்து செருப்பை காட்டியிருக்கிறாங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு அவருடைய பேச்சு வந்து இருந்திருக்கும். அப்போ இந்த பேச்சை வந்து கருத்து சுதந்திரம் அப்படின்னு நம்ம எடுக்க முடியுமா அப்படின்னா, அப்போ பிரதமர் பேசக்கூடிய பேச்சை என்ன சொல்ல போறோம்? இந்துக்களுக்கும் முஸ்லிம்கள் இஸ்லாமியர்களுக்குமான ஒரு கலவரத்தை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேச்சு. அப்போ இந்த சூழல்ல இந்த இவருடைய பேச்சை வந்து கருத்து சுதந்திரம்னு எடுத்துக்க முடியுமான்னு கேட்டா எடுத்துக்க முடியாது. ஏன்னா இதுல தனி மனித தாக்குதல் இருக்கு. அடுத்தது பெண்களை இழிவாக பேசக்கூடிய மனநிலை இருக்கு. ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய ஒரு பேச்சா இருக்கு. சாதாரணமா வீட்டுல இருக்கக்கூடிய பெண்கள் செருப்பு எடுத்துக்கிட்டு பொதுவெளிகளுக்கு வராங்க அப்படின்னு சொன்னா அப்போ வன்முறையை தூண்டக்கூடிய பேச்சு தானே. அப்போ இந்த மாதிரி பேசக்கூடிய பேச்சுகளை எல்லாம் கருத்து சுதந்திரத்துக்கான பேச்சு அப்படின்னு சொன்னா சொல்றவங்க முட்டாள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அவங்க எந்த பின்னணியில இருந்து சொல்றாங்க அப்படின்றதையும் இந்த சமூகம் கூர்ந்து கவனிக்கணும்.
கண்டிப்பாங்க மேம். இதை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி, சசிகலா கூட பெரிய ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க போல மேம். இதை பத்தி உங்களோட கருத்து?
பாருங்க, உங்க நண்பர் யாரு உங்களை பத்தி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இப்போ சவுக்கு சங்கருக்கு வந்துட்டு யாரெல்லாம் ஆதரவு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் பெண் அடிமைத்தனத்துக்கு ஆதரவா தூபம் போடுறவங்க அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் தான் செய்யக்கூடிய மொள்ளமாரித்தனத்துக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கக்கூடியவரா சவுக்கு சங்கர் இருக்காரு அப்படின்றது இன்னொரு அர்த்தம். இப்ப சவுக்கு சங்கர் ஆரம்பத்துல என்னவா பார்த்தோம்னா, இந்த உலகத்தை எல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய ஒரு மீட்பர். ஏன்னா எங்கேயாவது குற்றங்கள் நடக்குது அப்படின்னு சொன்னா குரல் கொடுக்கக்கூடியவரா வந்து நிக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சாயம் வெளுக்குது. என்னன்னா எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா உடனடியா போய் நின்று அங்க பேரம் பேசக்கூடிய ஒரு வேலை. யாரு பேரம் பேசும்பொழுது யார் மடிவாங்கன்னு பாத்தீங்கன்னா நல்ல சொத்து இருக்கிறவங்க மடிவாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்றதுன்னா நியாயத்தை பேசாம அங்க யார்கிட்ட இருந்து பணம் வாங்கினோமோ பெட்டி வாங்கினோமோ அவங்கள வந்துட்டு தூக்கி வச்சு பேசுறது. அப்படி பேசுற மாதிரி தான் எடப்பாடி அவர்களை ரொம்ப தூக்கி வச்சு பேசினார். எனக்கு என்ன கவலைன்னா, இன்னைக்கு திமுக ஆட்சியில மதுரையில மிகப்பெரிய நூலகம் இருக்கு. கலைஞருக்கான ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாம் கூட அந்த ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. அதாவது கலைஞர் வந்து பேசுற மாதிரியே ஒரு இருக்கும் ஸ்க்ரீன்ல. அந்த பக்கத்துல வந்து ஒரு சோஃபா போட்டிருப்பாங்க. அது பக்கத்துல அது மேல உட்காந்துக்கிட்டு நீங்க கலைஞரை பேசிட்டு இருப்பார் இல்லையா ஸ்க்ரீன்ல, அப்படியே நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க அப்படியே அவரோட உரையாடுற மாதிரியே ஒரு பிக்சர் எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பா வந்து பண்ணியிருக்காங்க. அந்த நூலகத்துல கூட தலைவர் எடப்பாடி அவர்கள் சொன்னார் பாருங்க, சேக்கிழார் இயற்றிய கம்பராமாயணம், அதை இன்னும் கொண்டு வந்து வைக்காம இருக்கிறாங்களே அப்படின்றது தான் எனக்கு ரொம்ப வந்து வருத்தமா இருக்கு. அதனால எங்க தலைவனை பத்தி பெருமையா பேசினது யாருன்னா இவர் தான். யாரு? சவுக்கு சங்கர். அதனால தன்னை வந்துட்டு யாருமே மதிக்காத ஒரு சூழல்ல பா பிரதமர்னு சொல்லிட்டானேடா அப்படின்னு சொல்ற மாதிரி என்ன கூட தலைவன்னு பேசின இல்லையா அப்படின்னு வாரி வழங்கி இருக்கிறாரு எடப்பாடி அவர்கள். அதனால தான் ஒரு ரொட்டி துண்டை போட்ட உடனே அதை கவ்வக்கூடிய ஒரு நாயா வந்திருக்காரு இல்லையா, அந்த நாய்க்கு இன்னைக்கு ஒரு பிரச்சனைன்ன உடனே குரல் கொடுக்கணும் இல்லையா, ஒரு முதலாளியா எஜமானரா அவரு கொடுத்திருக்கார். அடுத்ததான் நம்ம அம்மா இருக்காங்க பாருங்க, சின்னம்மா, அவங்க தான் அடுத்தது கிளாஸ். அவங்க இருக்காங்களா இல்லையா அப்படின்றதுக்கு இப்பதான் அடிக்கடி வந்து ஒரு விண்ணப்ப படிவத்தை கொடுக்குறேன் அப்படின்னு வந்தாங்க. என்ன விண்ணப்ப படிவம்? அதிமுகல யாரெல்லாம் தனக்கான ஆதரவா இருக்கிறாங்க, ஏன்னா இவங்க 2026ல ஆட்சியை பிடிக்க போறாங்களாம். என்னால முடியல, எப்படி விழுந்து விழுந்து சிரிக்கிறதா வயிறு வலிக்க சிரிக்கிறதா என்னன்னே எனக்கு தெரியல. இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நம்ம வந்துட்டு ஒரு மீடியால வந்துட்டோம் அல்லது ஒரு பெரிய பிரபலத்துக்கு பக்கத்துல இருக்கிறோம், அள்ளக்கையா இருக்கிறோம் அப்படின்னா கூட மக்கள் வந்து நம்மளை வந்து ஜெயிக்க வச்சிருவாங்கன்னு. மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? நீங்க வீட்டுல இருக்கக்கூடிய பசங்களையே கேளுங்களேன், என்னடா நான் இவ்வளவு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா என்ன பண்ண, என்னை பெத்துக்கிட்ட வளர்த்த அவ்வளவுதானே அப்படின்னு ஈஸியா கடந்து போகக்கூடிய இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல இவங்க என்ன நினைக்கிறாங்க, தன்னை அப்படியே இந்த தமிழ்நாடு வந்து கொண்டாடி தீர்த்துடும். எப்படி கொண்டாடும்? என்ன செஞ்சிருக்கீங்க? ஒண்ணுமே செய்யாம இவங்களுக்கான ஆதரவாளர்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக விண்ணப்ப படிவத்தை கொடுத்தாங்களாம். சரி, இந்த காமெடியோட நிறுத்திக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. இப்ப சவுக்கு சங்கருக்கு வந்துட்டு இவங்க வந்து குரல் கொடுக்குறாங்களா? எப்படி குரல் கொடுக்குறாங்களாம்? திமுக ஆட்சி ஜனநாயகத்தினுடைய குரலை நெரிச்சிடுச்சு. ஏன்னா பத்திரிகை அப்படின்றது இந்த ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு தூண். அந்த தூணையே இவங்க உடைக்கிறாங்க. யார் அப்படின்னு சொன்னா ஸ்டாலின் அவர்களினுடைய ஆட்சியில இந்த மாதிரி அட்டகாசமும் அநியாயமும் அக்கறமும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு இந்த அம்மா பேசுறாங்க. ஒரு காலத்துல பெரிய மழை வந்து வெள்ளம் வரப்போகுது வரப்போகுதுன்னு அதிகாரிகள்லாம் சொன்னாங்க. அப்போ கூட செம்பரம்பாக்கம் ஏரியை வந்து திறந்து விடாம, இன்னும் அம்மா எழுந்துக்கல, இன்னும் அம்மா கண் விழிக்கல, அதனால அம்மா உத்தரவு வந்தா தான் வந்து அந்த இதுவை வந்து திறக்க முடியும் அப்படின்னு, அந்த ஏரியை திறக்க முடியும் அப்படின்னு சொன்னவங்க தானே. அப்போ இவங்களுக்கு மனசாட்சியை பத்தி, அப்போ இவங்களுக்கு ஜனநாயகத்தை பத்தி ஏதாவது ஒரு சிந்தனை இருந்ததா அப்படின்னு கேட்டா இல்லை. ஆனா இன்னைக்கு என்ன பேசுறாங்கன்னா, சவுக்கு சங்கர் வந்து பேசக்கூடிய அந்த பேச்சுக்கு கருத்து சுதந்திரம் இல்லாம போயிடுச்சே, இன்னைக்கு இருக்கக்கூடிய முதல்வர்லாம் இப்படி வந்து சர்வாதிகாரியா மாறிட்டாரே அப்படின்னு வாய் கூசாம பேசுறாங்க. ஒரு பெண்ணை இவ்வளவு கேவலமா ஒருத்தன் பேசியிருக்கானே, அதுக்கு எதிரா நம்ம குரல் கொடுப்போம், ஒரு பெண்ணா இருந்து நம்ம குரல் கொடுப்போம்னு இல்லாம அதுக்கு ஆதரவா குரல் கொடுத்தாங்கன்னா இவங்களெல்லாம் மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
இவங்களுக்கெல்லாம் என்ன மதிப்பும் என்ன மரியாதையும் என்ன பெருமையும் இருக்கும். இந்த சூழல்ல இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்றத இன்னைக்கு மக்கள் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனால இவங்க இந்த மாதிரி இந்த ஒரு ஆதரவு கொடுத்ததுன்றது ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன். ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் நான் வந்து பெருமையுடையவன், நான் தலைவன், நான் தலைவின்னு சொன்னவங்க இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. இவங்கெல்லாம் தலைவனும் கிடையாது, தலைவியும் கிடையாது, சும்மா அந்தந்த சந்தர்ப்பத்துக்காக வந்து போகக்கூடியவங்க அப்படின்றத இன்னைக்கு மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
இன்னைக்கு தமிழ் மீடியா நேயர்களுக்காக உங்களுடைய பலதரப்பட்ட கருத்துக்களையும் விமர்சனங்களையும் எங்களுக்காக தெரிவிச்சிருக்கீங்க. உங்களுடைய இந்த கருத்துக்கும் பதிலுக்கும் நேரத்திற்கும் மிக்க நன்றி.